நண்பர்களே, உங்கள் முன்பு மீண்டும் இன்றைய Singanadham மன்னார்குடி சிவராமன். இந்த ஜெயங்கொண்ட சோழபுரம், கங்கை கொண்ட சோழபுரம், இந்த மண்ணிலிருந்து பிரகதீஸ்வரன் ஆலயத்திலிருந்து நான் பேசுகிறேன். இந்த நகரத்திற்கு நம்முடைய மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் வந்து ஏராளமான மக்களை சந்தித்துள்ளதுடன் இங்கு சிவனை தரிசித்துவிட்டு ராஜேந்திர சோழன், அவருடைய தந்தை ராஜராஜ சோழன் இருவருடைய சிலையையும் பிரம்மாண்டமான சிலைகளை நிறுவுவதாக மக்களிடத்தில் வாக்களித்துள்ளார். அந்த வைபவம் விரைவில் நடந்தேறும். இந்த மண் ஒரு ஆன்மீக மண். இந்த ஆன்மீக மண்ணில் 1000 வருஷத்துக்கு மேலாக சரித்திரம் படைத்த ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன், பல்லவர்கள் மற்றும் ஏராளமான மாமன்னர்களின் சிலைகளை தமிழகத்தில் நிறுவாமல் இந்த பாழாய் போன இறைவனே இல்லை, இறைவனை வழிபடுபவர்கள் பித்தலாட்டக்காரர்கள், திருடர்கள், இந்துக்கள் என்றால் திருடர்கள் என்று சொன்ன இந்த திராவிட மாடல் அரசாங்கத்தில் அவர்களுக்கான சிலைகள் நிறுவப்பட்டு வருகின்றன. நாடுதோறும், கிராமந்தோறும், நகரந்தோறும். பெரியார் ஈவே ராமசாமி நாயக்கன், அண்ணாதுரை கம்பரசம் எழுதியவர். ராமரே இல்லை என்றார், ராமரே பொய் என்றார். அவருக்கு பக்தி கிடையாது, கடவுள் மீது நம்பிக்கை கிடையாது. இப்படி உள்ள பெரியாருக்கும் அண்ணாதுரைக்கும் ஊர் ஊராக சிலை வைக்கிறார்கள். இவர்கள் எந்த கட்டுமானம் செய்தாலும் அதற்கு வந்து இவர்களின் இந்த இறைபக்தி இல்லாதவர்களின் பெயர்களை வைக்கிறார்கள். இந்த நாடு உருப்படுமா என்று நான் கேட்டால் உருப்படாது என்று தான் சொல்லுவேன். நரேந்திர மோடி இந்த நகரத்திற்கு வந்து விஜயம் செய்துள்ளார். இனி ராஜேந்திர சோழன், ராஜராஜ சோழன் இருவர்களின் சிலைகளும் வைக்கப்படும். இதுபோல் மீண்டும் ஏராளமான ஆயிரக்கணக்கான வருடத்திற்கு முன்பு சரித்திரம் படைத்த பல்லவர்கள், விஜயநகர பேரரசு, நாயக்க மன்னர்கள், சிவாஜி போன்றோர் அனைவருடைய சிலைகளும் தமிழ்நாட்டில் நிறுவப்பட்டு ஆன்மீகம் பரப்பப்படும். மோடிதான் இதற்கு அடிக்கோல் நாட்டப் போகிறார் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது மன்னார்குடி Singanadham சிவராமன். நன்றி, வணக்கம்.